பாலக்கோடு தீப்பொறியாளர் நகரில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தீப்பொறியாளர் நகரில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி தொழிலதிபர் எம்.ஜி. தீப்பொறி பெருமாள் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மாசி மாத அமாவாசையை ஒட்டி பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள சிவன் கோவில்களில் நேற்று இரவு பக்தர்கள் கண்விழித்து மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து பாலக்கோடு, மாரண்டஅள்ளி, காரிமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள அங்காளம்மன் கோவில்களில் மயான கொள்ளை நிகழ்ச்சி நடைபெற்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு 1101 பொதுமக்களுக்கு தென்னங்கன்று வழங்கும் நிகழ்ச்சி தொழிலதிபர் எம்.ஜி. தீப்பொறி பெருமாள் அவர்கள் வியாழக்கிழமையான இன்று காலை 11 மணிக்கு தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வேளாவள்ளி சேகர், முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் பாலகிருஷ்ணன், தொழிலதிபர்கள் முத்துராஜ், மாதையன், குமார், வக்கீல் சின்னசாமி, கண்மணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை வழங்கினர்.